சாமு, இந்த மழைக்கு சமோசா சாப்பிட்டா நல்லா இருக்கும். போய் சூடா சமோசா வாங்கிட்டு வரியா?
இல்லம்மா, நான் கடைக்கு போல. நம்ம ஏரியால ஒரு சாமி சுத்திட்டு இருக்கான்.
ஆமாமா, நான் கூட கேள்விப்பட்டேன். நம்ம ஏரியால ஒரு சாமி சுத்துதான். யாராவது தனியா போனாங்கன்னா அவங்கள புடிச்சிட்டு போய் காட்டுல போய் பச்சையா சாப்பிட்டுருமா.
அப்ப நீ தனியா போகாதப்பா, துணைக்கு தம்பியும் கூட்டிட்டு போயிட்டு கவனமா போயிட்டு ஜாக்கிரதையா வாங்க, சரியா?
சரிம்மா, போயிட்டு வரோம். டேய் டாலிஷே, ஒரு ஜாம்பி நம்மள நோக்கி தாண்டா வருது. இப்ப என்னடா பண்றது?
என்ன பண்றதா? ஓடுனா ஓடு.
டாலிஷே, ஜாம்பி போயிடுச்சாடா? டாலிஷே, டாலிஷே, என்ன தைரியம் இருந்தா என் தம்பியே நீ தூக்கின்னு போவ. இப்போ உன்னை என்ன பண்ற பாரு. இல்ல வேணாம், வந்து வச்சுக்கலாம். அம்மா, டாலிஷ் அந்த சாமி தூக்கிட்டு போயிடுச்சு.
என்னப்பா சொல்ற?
ஆமாமா, சீக்கிரம் யாராவது உதவி கூப்பிடுங்க.
சரி, நம்ம பக்ரி பாபாவை உதவிக்கு கூப்பிடுவோம்.
சரிம்மா, சீக்கிரம் கூப்பிடுங்க.
என்ன சாம் அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க? சொல்லுங்கம்மா.
பக்ரி பாபா, தாலிச அந்த ஜோம்பிஸ் கடத்திடுச்சான், கொஞ்சம் உதவி செய்யுங்க பாபா.
என்னது அப்படியா? நம்ம வெயிட் பண்ற ஒரு ஒரு நிமிஷமும் டாலிஸ்க்கு ஆபத்து. நான் உடனே வரேன்.
ஆ சரிங்க பாபா. ஆ பாபா இப்ப வராராம்ப்பா.
ஏ சோம்பி, என்னைய கட்டி போட்டு வச்சிருக்க. எங்க அம்மா என்னை எப்படியாவது காப்பாத்துவாங்க. அவங்க வந்தோடனே உனக்கு என்ன ஆகுதுன்னு மாத்திரம் பாரு.
ஏ டாலிஷ், என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. <laughs>
பாபா, அங்க பாருங்க, டாலிஷ ஜோம்பி கட்டி போட்டு வச்சிருக்கு.
பக்ரி பாபா, ப்ளீஸ் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. நீ கவலைப்படாத டாலிஸ், நான் உன்னை காப்பாத்துறேன். பக்ரி பாபா, அந்த சோம்பியை சும்மா விடாதீங்க. பக்ரி பாபா, நீங்க யாருன்னு காட்டுங்க பக்ரி பாபா. ஏய் சோம்பி, இந்தா நீயும் வாங்கிக்கோ.
ஏ பக்ரி பாபா ஜெயிச்சிட்டாரு, பக்ரி பாபா ஜெயிச்சிட்டாரு.